தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
தேர்தல் ஆணையம் புதிதாக அறிவித்துள்ள SIR திருத்தப் பணிகளில் பல்வேறு குளறுபடிகள் நடைபெற்று வருவதால் அதை மாவட்ட ஆட்சியரின் கவனத்திற்கு கொண்டு வருவதற்காக இன்று மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்து அனைத்து இஸ்லாமிய ஜமாத் கூட்டமைப்பு திருப்பூர் மாவட்டத்தின் சார்பாக கோரிக்கை மனு ஒன்றை அளித்துள்ளோம். அதிலே பல்வேறு குளறுபடிகள் உள்ளது. பிஎல்ஓக்களுக்கு சரியான பயிற்சியின்மை காரணமாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான தகவல்களை பிஎல்ஓக்கள் தெரிவித்து வருகிறார்கள். இதனை முறைப்படுத்தவும் விண்ணப்பங்களை பூர்த்தி செய்து கொடுப்பதற்கு கால அவகாசம் போதுமானதாக இல்லை என்பதை மாவட்ட ஆட்சியரிடம் வலியுறுத்தி மேலும் கால அவகாசம் கேட்டும் மனு கொடுத்துள்ளோம். வாக்கு சாவடி முகவர்கள் மற்றும் பிஎல்ஓக்கள் அனைவரும் சேர்ந்து இந்த பணியை சிறப்பாக முடிக்க வேண்டி பயிற்சி அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம், வலியுறுத்தி இருக்கிறோம்.